அறிமுக உரை ஆற்றிடுமாறு மேனாள் கல்லூரி கல்வி இயக்குனர் முனைவர் குமாரசாமி ஐயா அவர்களை பணிவுடன் வேண்டுகின்றோம்.
குரு அருள் இல்லையேல் திருவருள் இல்லை. கோவை siravanapuram kaumara madalayathiலே இன்று நமக்கெல்லாம் நல்வழி காட்டி என்னை போன்ற மாணாக்க செல்வங்களை எல்லாம் இந்த பள்ளியிலே பயிற்றுவித்து சற்றொப்ப 31 ஆண்டுகளுக்கு முன்னால் இறைவனுடைய திருவடி நிழலிலே கலந்து நம்மை எல்லாம் இன்றும் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கக்கூடிய தவ திரு கஜபதி சுந்தரசாமிகளுடைய 31வது குரு பூஜை விழா. அதே போன்று இந்த நல்ல விழாவிலே பலர் பாராட்டு வண்ணம் தன்னுடைய திருக்கோயில் பணிகளை எல்லாம் சிறப்பாக நடத்தி கோயிலுடைய திருப்பணிகளிலே தவ திரு சாமிகளோடு இணைந்து பணியாற்றிய பெருமக்களுக்கு பாராட்டு விழா. அதே போன்று என்னுடைய மாமனார் பெருமதிப்பிற்குரிய சின்னசாமி கவுண்டர் அவர்கள் 1921ஆம் ஆண்டு பிறந்து 1986ஆம் ஆண்டு 75 அகவை முடிந்த பின்னர் இறைநிலை அடைந்தவர். அவருடைய நினைவாக ஒரு அறக்கட்டளை சொற்பொழிவானது கடந்த 16 ஆண்டுகளாக தொடர்ந்து அந்த கொரோனா காலகட்டங்களிலே மட்டும் 2 ஆண்டுகள் நடைபெறவில்லை, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நல்ல விழாவிற்கு தலைமையேற்று நம்மை எல்லாம் அறவழிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தவத்திரு நான்காம் குருமாத சந்திதானங்கள் அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை புரிந்து எழுந்தருளியிருக்கக்கூடிய perur adheenam அவர்களே, பழனி ஆதீனம் அவர்களே, நல்ல தமிழிலே வரவேற்புரையாற்றி அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய செஞ்சேரிமலை ஆதீனம் அவர்களே, வரன்பாளையம் ஆதீனம் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஏனைய அணுக்க தொண்டர்களே, ஆதீன பெருமக்களே, இந்த நல்ல விழாவிற்கு வண்ணச்சரவரின் குன்றக்குடி கலம்பகத்தில் குறிஞ்சி கிழவன் என்ற தலைப்பிலே உரையாட வந்திருக்கக்கூடிய சிறுகை சேதுபதி அவர்களே, அவர்களை பற்றி நான் இங்க கூட்டத்திலே கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன். அவரை மிக அதிகமாக நான் அறியவில்லை. ஆனால் அவர் எழுத்துக்கள் என்னை மிகவும் கவர்ந்தன. தொடர்ந்து தினமணியிலே ஒவ்வொரு மாதத்திலும் 2 அல்லது 3 கட்டுரைகள் அவர் எழுதி கொண்டே இருப்பார். இந்த மடத்திற்கு ஒரு சற்று ஏறக்குறைய ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால் வருகின்ற பொழுதுதான் அவரை நான் அறிமுகப்படுத்திக் கொண்டேன். மிகச்சிறந்த தமிழறிஞர், அதே போன்று மிகச்சிறந்த எழுத்தாளர், மிகச்சிறந்த சொல்வன்மை பெற்றவர். அவர் இந்த விழாவிலே இந்த சொல் கொண்டு ஒரு உரையை நிகழ்த்துவதற்கு வந்திருப்பது நமக்கெல்லாம் பெரும் பெயராகும். அதே போன்று இந்த நூல்களை பெறுவதற்காக வந்து அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அருண்குமார் அவர், சட்டமன்ற உறுப்பினர், கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் அருண்குமார் அவர்களே, சேலம் விநாயகா மிஷனுடைய தலைவராக விளங்கக்கூடிய ஜெகநாதன் அவர்களே, KGK என்று சொல்லப்படக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, ஏனைய சான்றோர்களே, உங்கள் அனைவரையும் நான் வணங்கி இந்த அவையிலே வீற்றிருக்கக்கூடிய செந்தில்நாதன் ஐயா அவர்கள், அதே போன்று செல்லுமண்ணா அவர்கள், அதே போன்று ராமமூர்த்தி போன்றவரெல்லாம் வந்திருக்கு சிறப்பித்திருக்கிறார்கள். அதே போன்று மரகதமக்கா போன்றவர்களெல்லாம் வந்து சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களையும் வணங்கி இந்த அறக்கட்டளை எவ்வாறு உருக்கொண்டது, கரு கொண்டது என்பதை பற்றி நான் கொஞ்சம் விளக்க விரும்புகிறேன். இந்த 1990-92 என்னுடைய மாமனார் அவர்கள் எங்களுக்கு குடும்ப சொத்தாக 3 லட்சம் ரூபாய் கொடுத்தார்கள். அந்த 3 லட்சம் ரூபாயை நாங்கள் எங்களுடைய சொந்த செலவிற்காக வைத்துக் கொள்ள விரும்பாமல் 1 லட்சம் ரூபாயை என்னுடைய மனைவி திருமதி வேலுமயில் குமாரசாமி அவர்கள் கற்ற கல்லூரியிலே ஒரு அறக்கட்டளை நிறுவ வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காகவும், என்னுடைய மாமனார் அவர்கள் என்றும் விரும்பி முருகனுடைய அடிமையாகவே தன்னை பாவித்துக் கொண்டு ஒவ்வொரு கிருத்தியிலும் இந்த குருந்தமலை கோயிலுக்கு சென்று குருந்தமலை ஆண்டவரை வேண்டக்கூடிய பண்புள்ளவர். தொடக்க எனக்கு தெரிந்தவரை சற்றொப்ப 50 ஆண்டுகள் சிறுவயதிலே இருந்து நடைபயணம் மேற்கொண்டு சென்றவர்கள். அவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப 1 லட்சம் ரூபாய் அங்கு ஒரு அறக்கட்டளை என்று ஏற்படுத்தப்பட்டு அந்த அறக்கட்டளையின் வாயிலாக ஒவ்வொரு கிருத்திகைக்கும் அவருடைய பெயரிலே அறக்கட்டளை வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மூன்றாவது அறக்கட்டளையாக என்னுடைய மனைவி நீங்கள் படித்த பள்ளிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கிற்காக இந்த 1 லட்சம் ரூபாய் ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நான் அப்பொழுது நம்முடைய நான்காம் குருமகா சன்னிதானங்கள் விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சன்னிதானங்களை வந்து நேரடியாக சந்தித்து இது போன்ற ஒரு விண்ணப்பத்தை வைக்கின்ற பொழுது அவர்கள் நம்முடைய கஜபதி சுந்தரசாமிகளுடைய ஆய்வு மன்றம் ஒன்றை ஏற்படுத்தலாம், அந்த ஆய்வு மன்றத்தின் வாயிலாக ஒரு அறக்கட்டளை சொற்பொழிவை ஏற்படுத்தலாம் என்று ஒரு நல்ல எண்ணத்தை என்னிடத்திலே பகிர்ந்து கொண்டார்கள். அதற்கொற்ப அப்பொழுது மிகச்சிறந்த தமிழறிஞராக இருந்த பாவை நாகராஜன் ஐயா அவர்கள் அதற்கு உறுதுணையாக இருந்து அவர்கள் இந்த தருணத்திலே நான் நினைந்து நன்றி பாராட்டுகிறேன். அது உறுதுணையாக இருந்து இந்த அறக்கட்டளை சொற்பொழிகளை எப்பொழுதும் மாறாமல் மிகச் சிறப்பாக வேறுபாடு இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய குலகுருவாக விளங்கி நமக்கெல்லாம் ஆசீர்வதித்துக் கொண்டிருந்த தவத்து மூன்றாம் குருமகாசனாங்களுடைய இந்த குரு பூஜை நாளிலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது போன்ற ஒரு நிகழ்வினை இந்த நேரத்தை ஏற்படுத்தி கொண்ட நம்முடைய ஏற்படுத்த ஒரு வாய்ப்பை கொடுத்த நம்முடைய குருமகாசனாங்களுக்கு நன்றி கூறி, மேலும் இது போன்ற அறக்கட்டளைகள் இந்த சுந்தரசாமிகள் தவத்திரு சுந்தரசாமிகள் ஆய்வு மையத்திலே ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தையும் வைத்து உங்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை சிறந்தாழ்த்தி கரங்கூப்பி வருக வருக என்று வரவேற்று என்னுடைய இடம் அமர்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், நம்முடைய பள்ளியிலே படித்த மாணவி மாநிலத்திலே 2ஆம் இடம் கமலஸ்ரீ என்ற ஒரு மாணவி, அவருக்காக கரவொலி எழுப்புங்கள். மாநிலத்திலே 2வது இடம் பெற்றிருக்கிறார். அவரை வாழ்த்தி அவருடைய வாழ்விலே எல்லா நலனும் வளனும் பெற்று முருகப்பெருமானுடைய அருளால் நன்றாக வாழ வேண்டும், சிறந்து வாழ வேண்டும், வாழ்ந்து சிறக்க வேண்டும் என்று வாழ்த்து கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.